ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி ஒரு ஆர்டர் இருக்குங்க. அதுக்கான வேலை தான் வந்து காலையில் எழுந்திரிச்சதுமே பரபரப்பாக போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கான தேவையான காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்ட்டி ஆர்டர் தான், ஒரு 25லேருந்து 30 பேருக்கானது. இன்றைக்கி நம்மளோட தலைவரான பிரியாணி தான் வந்து செய்ய போகிறோம். ஆனால் இன்றைக்கி வெஜ் பிரியாணி பாருங்கள், சூப்பராக வந்து வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது இப்போ தான் வந்து தம்மில் வந்து ஓப்பன் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி ஒரு சைடு வச்சுட்டு வாங்க இன்றைக்கி கஸ்டமர் என்னெல்லாம் நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அவங்க நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா 40 சப்பாத்தி கேட்டிருக்காங்க. அது கூட வந்து சென்னா மசாலா பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாக சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. நார்மல் சென்னா மசாலாவோட இது ரொம்பவே க்ரீமியாக இருக்கும். உங்களுக்கு வாயில் வச்சதுமே அப்படியே மெல்ட் ஆகிடுங்க, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கோபி 65 எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அது கூடவே நம்மளோட தலைவரான வெஜிடபிள் பிரியாணியை நல்லா தம்லேருந்து உடச்சி கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பேக் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அரிசி எல்லாமே உதிரி உதிரியாக வந்து சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. ஸோ எல்லாத்தையும் பேக் பண்ணி கஸ்டமர் கேட்ட மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வச்சுட்டு, இது கூடவே கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ண சொன்னாங்க. அவங்க கேட்ட மாதிரியே பார்த்திங்கன்னா சொன்ன டைமுக்கு ஃபுட்டை டெலிவரி பண்ணி அவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. அவங்களும் நமக்கு சாப்பிட்டுட்டு என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பாத்திரம் கழுவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு தூங்கிட்டு மறுபடியும் ஈவினிங் போல் நாளைக்கு ஆர்டர் இருக்குங்க. ஸோ அதுக்கான திங்ஸ்லாம் வாங்கணுன்ட்டு நானும் பாப்பா ஹஸ்பண்ட் எல்லாமே வந்து கிளம்பிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் தான் காஸ்கோ. காஸ்கோவுக்கு போய் நாங்கள் பஸ்லேருந்து இறங்குனதுமே நாங்கள் அந்த புல்லுலேயே அப்படியே நடந்து வந்துடுவோம். ஆனால் நாங்கள் இப்போ காஸ்கோக்கு போகிறதா இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஐஸ் மலையை கடந்து தான் போகணும் போல். அந்த மாதிரி ஐஸ் வந்து குவிஞ்சு கிடக்குதுங்க. இன்னுமே வந்து மெல்ட் ஆகலை. உள்ளே போனதுமே நாங்கள் காட்டு எடுத்ததுமே முதல்ல பொருள் எடுத்து போடுவோமோ இல்லையோ, நாங்கள் எங்கள் ரெண்டு குட்டி பாப்பாங்களையும் கொண்டு போயிட்டு நாங்கள் அந்த காட்டில் போட்டுருவோம். ஸோ காஸ்கோக்குள்ளே போனாலே பார்த்தீங்கன்னா சாலிடாக 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour வரைக்கும் ஆகிடுங்க. ஏன்னா இடம் ரொம்பவே பெருசு. காஸ்கோவில் சுற்றி சுற்றியே வந்து பசிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் எப்பவும் போல் காஸ்கோவில் இருக்க ஃபுட் கோர்ட்டுக்கு போயிட்டு பீஸா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நேராக நாங்கள் இக்பால் போயிட்டு எங்களோட டோக்கன் நம்பர் 407 வந்ததுமே நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோக்கன் நம்பர் தான் எடுத்துப்போம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திங்ஸ் வாங்கிப்போம். ஏன்னா நார்மல் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 40 மினிட்ஸ் ஆகும். இன்றைக்கி வீக்கெண்ட் இருந்தாலும் 45 minutes to 1 hour வரைக்குமே ஆகும். அதனால நாங்கள் டோக்கன் நம்பர் எடுத்துகிட்டு அப்புறம் திங்ஸ் மீட் செக்ஷனுக்கு வருவோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour ஆச்சு. ஸோ திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு பார்ப்போம். பாய்.